அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு பயிற்சி 4-1 வாழ்வியல் கணிதம்ங்கிற யூனிட்டில் முதல் கணக்கை பார்க்க போகிறோம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் இரண்டாவது கணக்கு, ஒரு மணி நேரத்தில் 2 நிமிடங்கள் என்பது டேஸ் சதவீதம் ஆகும் அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கணக்கை நம்ம எப்படி தீர்வு கண்டுபிடிச்சி ஆன்சரை கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு மணி நேரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு மணி நேரத்தில் 2 நிமிடங்கள் என்பது எத்தனை சதவீதம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல்ல வந்து ஒரு மணி நேரத்தில் என்பதை நம்ம என்ன செய்கிறோம், நிமிடத்துக்கு மாற்றிக்கிறோம். ஒரு மணி நேரம் என்பது 60 நிமிடங்கள். ஃபஸ்ட்டு அதை வந்து நம்ம எழுதிக்கிறோம். அதுக்கு பிறகு இந்த கணக்குக்குரிய விடையை வந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு மணி நேரத்தில் 2 நிமிடங்கள் அப்படின்னா என்ன வரும்? 2/60. ஒரு மணி நேரத்தில் 2 நிமிடங்கள். அதை வந்து என்ன பண்ணுறோம், சதவீதம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, இன்ட்டு 100. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூஜ்ஜியத்துக்கு இந்த பூஜ்ஜியத்தை அடிச்சிட்டேன். 3 2 6, ஓர் 2 2. அப்போ மிச்சம் இருக்கிறது 10. ஓர் 10 10, 10/3. 10 3ஆல் வகுத்தோம்னா மும்மூணு 9, மீதி 1. வகுக்கிறப்ப நம்பர் என்ன? 3. அப்போ 3 1/3%. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை என்ன வருது? 3 1/3%. ஒரு மணி நேரத்தில் 2 நிமிடங்கள் என்பது 3 1/3% ஆகும். புரிஞ்சுங்களா?